எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். நம் இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். தந்தான தந்தன தன்னானா, தந்தான தந்தன தானானாம். எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவேன், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவேன். எதிரியான சாத்தான முறியடிப்பே, எதிரியான சாத்தான முறியடிப்பே. இயேசு கூட வருவாம். இல்லை வாயினால் அறிக்கையிடுவீங்களா? இயேசு இந்த நாளில் என் கூட வருகிறார். அதில் என் வீட்டை சுற்றி நிற்கிறார். என் குடும்பம் போகிற வர இடமெல்லாம் இயேசு கூட வருகிறார், இயேசு கூட வருகிறார். எழும்புங்க, காலை வேளை செபிங்க, துதிங்க. உங்கள் குறைகள் அவர்கிட்ட சொல்லுங்க. உங்களுக்கு விரோதமாக எத்தனை யோர்தான், எத்தனை செங்கடல், எத்தனை வேதனைகள், எத்தனை பிரச்சனைகள். அதில் இல்லை, தூங்குனது போதும். சகோதர சகோதரர்கள் எழும்பி செபிங்க. காலைதோரோட கிருபை புதியது. புது கிருபை கேளுங்க, புது வழி திறக்கப்படும், புது ஆசீர்வாதத்தை கேளுங்க, புது பலனை கேளுங்க. வீணான செலவு எத்தனை செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. வீணான செலவு இல்லாமல் கர்த்தர் உங்களை பாதுகாப்பார், தூக்கி எடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த சூழ்நிலைக்குள் நீ தனியாக போகவில்லை, உன்னோடு நானும் வருகிறேன், உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன்னு சொல்லி கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தாராம் பாருங்க. யோசேப்பு கர்த்தர் ரொம்ப நேசித்தார். ஹல்லேலூயா. தகப்பனும் ரொம்ப நேசித்தார் பாருங்க. ஹல்லேலூயா. தகப்பன் ரொம்ப நேசித்தார். ஹல்லேலூயா. ஆதியாகமம் 37 அதிகாரத்தில் போட்டிருக்கு, இஸ்ரவேல் முதிர் வயதிலே யோசேப்பு தனக்கு பிறந்ததினால் இஸ்ரவேல் தன் குமார் எல்லாரிலும் அவனை அதிகமாய் நேசித்து அவனுக்கு பல வர்ணமான அங்கியை செய்வித்தான். அதனால அவங்க அண்ணன்மாருக்கெல்லாம் என்ன செய்யுது? பொறாமை. அதிகமாக நேசிக்கிறாரே நம்ம தகப்பன். ஹல்லேலூயா. பட்சமாய் பேசாமல் அவனை பகைத்தார்களாம். பட்சமாய் பாருங்க, சகோதரர் என்ன செஞ்சாங்களாம்? பேசாமல் பகைச்சாங்களாம். ஹல்லேலூயா. இன்னும் அதிகம் பாருங்க, ஒரு சொப்பனத்தை பார்த்துருக்காரு யோசேப்பு. அதனால கூட கொஞ்சம் பகைச்சாங்களாம். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களுக்கு விரோதமாய் கூட பிறந்தவங்களை பகைக்கிறாங்களா? சோர்ந்து போகாதாங்க. சோர்ந்து கர்த்தர் உங்களோடு கூட தான் இருக்கிறார். ஹல்லேலூயா. மீண்டுமா பாருங்க, எப்போ அதில் யோசேப்பை என்ன பண்ணலான்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆடுகளை மேய்க்க பொழுது ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோசேப்பு என்ன செஞ்சாராம்? போனார் பாருங்க. அந்த மனிதன் இவ்விடத்தில் போய்விட்டார்கள், தோத்தானுக்கு போவோம் என்று அவர்கள் சொல்ல கேட்டேன் என்றான். யோசேப்பு தன் சகோதரரை தொடர்ந்து போய் அவனை தோத்தானிலே கண்டுபிடித்தான். சபல பரி கதூரி வீக்கரவா. தகப்பன் என்ன செய்றாரு? அனுப்புகிறாரு. ஆடுகளை மேய்க்க போயிருக்கிறாங்க, நீ போய் பார்த்துட்டு வான்னு சொல்லி என்ன செய்றாரு? அனுப்புகிறாரு.
ஆடுகளை மேய்க்கிற அல்லவா, உன்னை அவர்களிடத்தில் அனுப்புகிறேன் வா என்றான். தகப்பன் சொல்லி வான்னு சொல்லி கூப்பிட்டு போய் சகோதரருடைய சேமம் என்ன, ஆடு எப்படி இருக்குது, மறு செய்தி கொண்டுட்டு வான்னு சொல்லி என்ன சொல்றாரு, தகப்பன் அனுப்புகிறாரு. ஆனால் மறு செய்தி கொண்டு வரல பாருங்க. சொப்பனக்காரன் வாரான்னு சொல்லி ஹல்லேலூயா குழியில் தூக்கி போட்டுட்டாங்க. உன் சொப்பனம் எப்படி நிறைவேறும்? ஹல்லேலூயா. எப்படி சொப்பனம் நிறைவேறும் பார்ப்போம். அல்ல சரியான நேரம் இதுதான். யோசேப்பை தூக்கி குழியில் போட்டாச்சு. ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களையும் தூக்கி குழியில் போடுறாங்களா? ஹல்லேலூயா. வீட்டில் பிரச்சனைகள், பாடுகள், உற்றார் உறவினர், அக்கம் பக்கத்தில், வியாபாரத்தில், தொழில் துறைகளில், கம்பெனியில், கூட பிறந்தவங்க சொத்து பிரச்சனை. ஹல்லேலூயா. ஒரு சகோதரி அழுதாங்க, சொத்து பிரச்சனையே முடிய மாட்டேங்குக்கா. ஹல்லேலூயா. எல்லாம் நாங்கள் பாகப்பண்ணலாம் பிரித்து நாங்கள் தனியாக இருக்கோம். ஆனால் எங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கள் சொந்தக்காரங்க, எங்கள் இடம் உள்ளே இருக்குது, இந்த இடம் எங்களுக்கு வேணும்னு சொல்லி சண்டையாக இருக்குது. அளந்து பார்த்தாங்க, ஆனால் கரெக்டாக இருக்குன்னு சொன்னோடனே போயிட்டாங்க. இன்னும் வேறு ஆளை கூட்டு வந்து அளப்போன்னு சொல்லி ஒரே பிரச்சனை இருக்குது. அது மாத்திரம் இல்லை, மந்திரவாதம் பண்ணி இரவும் பகலும் எங்களுக்கு வேதனையாக இருக்குது, தூக்கம் இல்லை. அக்கா எனக்கு ஜெபிப்பீங்களான்னு சொல்லி கேட்டாங்க. இன்றைக்கி பாருங்கள், ஒருவேளை நீங்கள் அப்படிப்பட்ட நிலைமையில உட்காந்து தத்தெழுத்து கொண்டு இருக்கீங்களா? கர்த்தர் உங்களோடு கூட தான் இருக்கிறார். அவர் குழியை தூக்கி போட்டாங்க. அப்புறம் என்ன செஞ்சாங்க, எடுத்துட்டாங்க பாருங்கள், தூக்குனாங்க. தூக்கி அந்த வழியாக வந்த இஸ்மவேலருக்கு 20 காசுக்கு என்ன செஞ்சுட்டாங்க, 20 வெள்ளி காசுக்கு விட்டு போட்டாங்க பாருங்க. ஹல்லேலூயா. சகோதரனை ஹல்லேலூயா விற்று போட்டாங்க 20 வெள்ளி காசுக்கு. இன்னைக்கு உங்களையும் விற்று போடுறாங்களா? இவ்வளோ ஒரு கொடுமையான உலகம் பாருங்கள். அன்னைக்கே பாருங்கள், அண்ணன் தம்பிக்கெல்லாம் ஒற்றுமை இல்லை. ஹல்லேலூயா. பொறாமை, எரிச்சல். அன்னைக்கு காயின் ஆபேலை கொண்டு போட்டான். இவங்க பாருங்கள், இவங்க என்ன குழியை தூக்கி போட்டாங்க. இஸ்மவேலோட 20 காசுக்கு விற்று போட்டுட்டாங்க பாருங்கள். விற்று போட்டு தகப்பட வந்து போய் சொல்லிட்டாங்க. ஹல்லேலூயா. ஒரு துஷ்டம் இருக்க அவனை பட்சித்து போட்டதுன்னு போய் சொல்லிட்டாங்க. யோசேப்பு பீருண்டு போனான்னு சொல்லி யாக்கோபு அங்கே அழுதுகிட்டு இருக்காரு. இவங்க பாருங்க எவ்வளோ ஒரு துணிகரம். ஆனால் யோசேப்பு கூட தான் கர்த்தர் இருந்தார். அந்த சகோதரோட கர்த்தர் இருக்கலை, யோசேப்பு கூட கர்த்தர் இருந்தார். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, இஸ்மவேலை என்ன செஞ்சாங்க, போத்திபார் போயிட்டு என்ன செஞ்சிட்டாங்க, கொடுத்துட்டாங்களாம் பாருங்க. ஆதியாகமம் 39:1 யோசேப்பு எகிப்து கொண்டு போகப்பட்டான். பார்வோனுடைய பிரதானியின் தலையாரிக்கு அதிபதி போத்திபார் என் எகிப்து தேசத்தான் அவனை அவ்விடத்திற்கு கொண்டு வந்த இஸ்மவேலரிடத்தில் விலக்கி வாங்கினான்.
எப்படி பாருங்க, யோசேப்பு எப்படிலாம் அழுதுருப்பான். ஆனால் கர்த்தர் கூடவே இருந்தார். அது உள்ளே போகணும், அந்த பாடுகளை போகணும், உபத்திரத்தில் போகணும். நீ அப்பா கிட்ட இருந்து செல்லக்குட்டியே வாழ்ந்தது போதும், உன்னை நான் என்ன செய்ய போகிறேன், உயர்த்த போகிறேன் அப்படின்னு சொல்லி பாருங்க, வெளியே கொண்டு வந்து அல்லேலூயா அவனோடு கூட இருந்து அல்லேலூயா அல்லேலூயா கூடவே இருந்தாரா பாருங்க. மூணாவது கர்த்தர் அவனோடு இருக்கிறார், அவனோடு தான் இருக்கார். ஆனால் உள்ள பிரச்சனை, பாடு, துன்பம் தான், துயரம் தான். ஆனால் கர்த்தர் கூட இருக்கிறார். இன்னைக்கு நீங்கள் அனுபவிக்கிற பாடுகளில் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் வியாதியில் கடந்து வரலாம், கடன் பிரச்சனை கடந்து வரலாம், வீட்டில் சமாதானம் இல்லாத காரணம் அல்லேலூயா கடந்து வரலாம், கணவன் மனைவிகளை சண்டை இருக்கலாம், கர்த்தர் உங்கள் கூட தான் உள்ள இருக்கிறார். நீ விட்டு கொடுத்து நீங்கள் போங்க. சபலபரி காரணமில்லாத சண்டைகள், காரணமில்லாத பிரச்சனை, காரணமில்லாத காயங்கள், காரணமில்லாத சூழ்நிலைகள் தத்தெடுத்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்கள் வீட்டில் தான் இருக்கிறார், உங்கள் கூட தான் இருக்கிறார். அல்ல யோசேப்பை நேசித்த கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். சோர்ந்து போகாதங்க. ஐயோ இவ்வளோ பெரிய பாடு வந்துட்டு, ஐயோ நான் என்ன பண்ணுவேன், என்ன பாவம் செஞ்சேன், ஐயோ நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நான் உபத்திரப்படுறதுக்கு ஒரு வழி தப்பி நடந்தேன், இப்பொழுதோ ஆமென் பாருங்க. உபத்திரம் வந்தால் தான் பாருங்க. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. அவர் நம்மளை சோதிக்கும் பொழுது பொன்னாக விளங்குறோம். ஒரு உயர்வு வரும்னு சொன்னால் அந்த உயர்வுக்கு முன்பாக பலவிதமான பாடுகள், துன்பங்கள் வருகிறது. அந்த வனாந்தரத்தில் நம்ம செபித்து துதித்து எழும்பும் பொழுது நம்ம எழும்பிடலாம் பாருங்க. ஹல்லேலூயா. ஒரு மரணக்கட்டு வரும் பாருங்க. நீங்கள் அழிந்து போகாதபடி கர்த்தர் உதவி செய்வார், அதை தூக்கி கொண்டு நிறுத்துவார், உங்க பேரை பெருமைப்படுத்துவார். யோசேப்பு கூட கர்த்தர் இருந்தாராம் பாருங்க. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. பின்புமா பாருங்க, செய்யாத குற்றத்துக்கு அவன் மனைவி தவறான வழியில கூப்பிட்டு பாருங்க, அவன் தேவனுக்கு ஒரு பாவம் செய்வது எப்படின்னு சொல்லி விலகி போனான். ஒன்னே ஒன்று யோசேப்புக்கு அல்ல எனக்கு பிடிச்ச காரியம் பாருங்க, பரிசுத்தமாய் வாழ்ந்தான், பரிசுத்தமாக வாழ்ந்தான். அவனுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு யாரும் இல்லை, தாய் இல்லை, தகப்பன் இல்லை, இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்குன்னு சொல்லிக் கொடுக்குற ஆள் இல்லை. ஆனால் பரிசுத்தமாய் வாழ்ந்தார் பாருங்க. பரிசுத்தமாக தேவனுக்கு ஒரு பாவம் செய்து எப்படின்னு சொல்லி விலகி ஓட கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். நீ எந்த நிலைமையில இருந்தாலும் தேவனோடு நீங்கள் சஞ்சரிங்க, தேவனோடு வாழுங்க. சபலபரி கரவா அல்ல இல்லையே. ஒரு சகோதரன் போன் போன்னு சொன்னாங்க, கணவனுக்கு மனைவிக்கு ஒரே பிரச்சனையாக இருக்குது, என்ன பண்ணனு எனக்கு தெரியல, என் மனைவி என்கிட்ட பேச மாட்டுக்கா, பிரச்சனையாக இருக்குது, என் தனியாக பிரிஞ்சு போயிடலாமான்னு எனக்கு இருக்கிறது. கணவன் மனைவி சண்டை பாருங்க, எங்கே பார்த்தாலும் பாருங்கள் பிரிவினைகள், வீட்டில் ஒரு மனம் இல்லை, மந்திரவாதம் பண்ணி குடும்பம் பிரிந்து போகும்னு சொல்லி பண்ணுறாங்க பாருங்க. அதனால பிரச்சனைகளை தாங்கி சகிச்சு பொறுத்து வரும்போது கர்த்தர் உங்களோடு கூட இருப்பா. மீண்டுமாக நீங்கள் சந்தோஷமான வாழ்வீர்கள், மீண்டும் குடும்பம் கட்டப்படும்.
அந்த பிரச்சனைகள் போகும் பொழுது நீங்கள் சோர்ந்து போயிடாதங்க. கர்த்தர் உங்கள் பேரை பெருமைப்படுத்துவார். அது மாத்திரம் இல்லை பாருங்க, செய்யாத குற்றத்துக்கு யோசேப்பு சரக்கில் போயிட்டார். அல்லேலூயா. அங்கேயும் கர்த்தர் கூட இருந்தாராம் பாருங்க. எவ்வளோ பெரிய சந்தோஷம் பாருங்க. அல்லேலூயா. ஆதியாகமம் 39 அதிகாரத்தில் 21 கர்த்தர் யோசேப்போடு இருந்து அவன் மேல் கிருபை வைத்தார். எப்படி பாருங்க, கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தாராம். எப்படி ஒரு அதிசயமான தெய்வம் பார்த்தீங்களா? எங்கே போனாலும் கர்த்தர் கூடவே போகிறாரு பாருங்க. குழியில் தூக்கி போட்டாங்க, அங்கே தான் கர்த்தர் இருக்கார். எடுத்து விற்று போட்டாங்க, அப்போ அவங்க கூட தான் இருக்கிறாரு. எத்தனை பிரச்சனை நீங்கள் நினைக்கலாம், எத்தனை பிரச்சனை வருது, எத்தனை பாடு வருது, மேலும் மேலும் பிரச்சனை. ஒன்று போனால் ரெண்டு, ரெண்டு போனால் நாலு வருது. எப்படி நான் எழுப்பும் சொல்லி துடி துடித்து கொண்டு இருக்கலாம் தெய்வ பிள்ளைகளை. யோசேப்புக்கும் அப்படியே தான் பிரச்சனை. அவன் கர்த்தர் அவன் கூடவே இருந்தார். அவனை ஆற்றினார், தேற்றினார். அல்ல இல்லை, சரக்கில் இருக்கும் பொழுது கூட கர்த்தர் அவனோடு இருந்தாராம். நீ என்ன நிலைமையில இருந்தால் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். திடீர்னு நீ கடனாயிருக்கலாம், திடீர்னு ஒரு வியாதி வந்திருக்கலாம், திடீர்னு ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி அல்லேலூயா மரணத்தோடு போராடி கொண்டு இருக்கலாம். திடீர்னு ஒரு மரண வீட்டில் வந்திருக்கலாம், மனைவி இழந்திருக்கலாம், கணவனை இழந்திருக்கலாம், பிள்ளைகளை இழந்திருக்கலாம், ஏதோ ஒரு இழப்பு. அல்லேலூயா. ஆறுதல் அடையாமல் நீங்கள் தத்தளித்து கொண்டு இருக்கலாம். கர்த்தர் உங்களோடு கூட தான் இருக்கிறார். மீண்டுமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் பேரை பெருமைப்படுத்த முடியாது உங்கள் குடும்பத்தில் உலாவி கொண்டு இருக்கிறார். உங்கள் பிள்ளைகள் குடும்பத்தில் உலாவி கொண்டிருக்கு. ஏன் எனக்கு இந்த கஷ்டம், என் பிள்ளைகள் படுற பாடு எனக்கு தாங்க முடியலையே ஏன் என்று சொல்லி பெற்றோர் துடி துடித்து கொண்டு இருக்கலாம். கர்த்தர் உங்களோடு கூட தான் இருக்கிறார். சோர்ந்து போகாதங்க. இந்த சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாய் மாறும். சூழ்நிலை ஆமென் சாதகமாய் மாறும். ஹல்லேலூயா. தூதர்கள் சேனை இறங்கும். ஹல்லேலூயா. ஒரு யுத்தம் உனக்காய் நடக்கும். சிலுவையின் வெற்றியாவும் உன் சொந்தமாய் வந்து சேரும். தேவ பிள்ளையே, நீ பயப்படாத, சூழ்நிலை கண்டு பயப்படாத. கர்த்தர் உன் கூட இருக்கிறார், உங்க வீட்டில் இருக்கிறார். நான் அப்படிதான் அழுவேன். ஐயோ எனக்கு வேதனையா, இவ்வளோ பெரிய பாடா, எப்படிப்பா தாங்கும், எலும்பெல்லாம் உடஞ்சி போச்சப்பா, இனி எலும்பு இல்லைப்பா உடைக்கிறதுக்கு அப்படின்னு. கர்த்தர் திரும்ப எழுப்புவார் பாருங்க. அடுத்தாப்லாட்டி உடைந்த பத்திரம் நான், அது உமக்கே தெரியும், தேவன் பயன்படுத்துகிறீ, இது யாருக்கு புரியும், உதவாத என்னில் நீர் உறவானி, நீங்க இல்லாம என் உலகம் விழிக்காதே. உடைந்த பாத்திரத்தை தான் அவர் பயன்படுத்துறார். அல்ல, நீங்கள் உடைக்கப்படுறீங்களா? வியாதியில, கடனில், ஏதேதோ பிரச்சனைகள், பாடுகள், தீமைகள், மந்திரவாதங்கள், பொல்லாத மனிதர்கள் நிமித்த பாடு அனுபவித்துக் கொண்டு இருக்கீங்களா? செய்யாததை செஞ்சான்னு சொல்கிறாங்களா? சொல்லாததை சொன்னான்னு சொல்கிறாங்களா? கர்த்தர் உங்க கூட தான் இருக்கிறார்.
அல்ல யோசேப்போட கர்த்தர் இருந்தார். அப்படியே விட்டுட்டாரா? சரக்குலே இரு, நானே இருக்கேன் அப்படின்னு விட்டாரா? கர்த்தர் உங்களே விட மாட்டார். ஆமென். வெளியே கொண்டு வந்தார் பாருங்க. அல்லேலூயா. எங்கே சொப்பனம் பாருங்க, ராஜாவுக்கு சொப்பனம். அல்லேலூயா. எப்படி அவருடைய பிள்ளைகளை உயர்த்துறாரு? ராஜாவுக்கு சொப்பனத்தை கொடுத்து அதன் அர்த்தத்தை அல்லேலூயா சொல்ல வச்சு உயர்த்துறார் பாருங்க. ஒரே நல்ல உயர்வு யோசேப்புக்கு. பல வருஷமாய் பாடுகள் துன்பம் அனுபவிச்ச யோசேப்பு ஒரே நாள் நேற்று சிறை வஸ்திரம், இன்னைக்கு ராஜ வஸ்திரம். அல்லேலூயா. ஆதியாகமம் 41 அதிகாரத்தில் பாருங்க. பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, நான் பார்வோன், ஆனால் எகிப்து தேசத்தில் உள்ள ஒருவன் உன் உத்தரவு இல்லாமல் தன் கையையாவது தன் காலையாவது அசைக்க கூடாது என்று சொல்லி பாருங்க. அல்லேலூயா. அல்ல ரெண்டாயிரத்தில் ஏற்றி ரெண்டு ரெண்டு பணிகள் எகிப்து முழுவைக்கு அதிகாரியாய் மாற்றினார். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். சிறையில் கிடந்தவனை ஒரே நாளை தூக்கி வைத்துட்டார். அதே மாதிரி தான் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். பல வருஷங்களை, பல மாதமாய், பல நாட்களை அழுது கொண்டு இருக்கலாம். ஐயோ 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 ஐயோ, எப்போ அந்த பிரச்சனை மாறி, எப்போ வெளியே வருவேன், எப்போ அந்த வீடு கட்டி முடியும், எப்போ எப்படி திருமணம் நடக்கும், எப்போ எப்படி குழந்தை கர்த்தர் கொடுப்பாரு, எப்போ எப்போ என் குடும்பம் உடஞ்சி கிடக்குதே, என் குடும்பம் அவமானத்தில் கிடக்குதே. கர்த்தர் உங்கள் கூட தான் இருக்கிறார். அல்லேலூயா. யோசேப்பு பரிசுத்தமாக வாழ்ந்தார். நீங்கள் வாழ்க்கையை பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்கள்கிட்ட விலகி போகவே மாட்டார். மனுஷங்க விலகி போயிடுவாங்க. கூட பிறந்தவங்க 20 காசு விற்றுட்டு போட்டாங்க, அல்ல குழி தூக்கி போட்டாங்க, அல்ல இல்லை விற்று போட்டாங்க 20 காசுக்கு. உங்களை நீ விற்று போடலாம். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அந்த எழும்பலாம் ஒரு கூட்டம், கூட பிறந்தவங்க எழும்பலாம். சோர்ந்து போகாதங்க. கர்த்தர் உங்க கூட தான் இருக்கிறார். என்று அடிக்கடி அப்படி தான் சொல்லுவார். நான் உன் கூட தான் இருக்கம்மா, நீ பயப்படாத, நான் ஊழியத்துக்கு நான் அழைத்திருக்கிறேன், நீ பயப்படாத. அல்ல எல்லாரும் வெறுக்கட்டும், உலகம் உன்னை வெறுக்கும், பகைக்கும், உனக்கு பரலோக கூட்டம் இருக்கிறது, உனக்கு ஒரு கூட்டம் வச்சிருக்கிறேன். உலகம் உன்னை வெறுக்குன்னு பயப்படாத. நீங்கள் பயப்படாதங்க தேவ பிள்ளைகள், சோர்ந்து போகாதங்க. உலகம் வெறுக்கட்டும், அந்த சூழல் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், குடும்பத்தில் இருக்கிறார். யோசேப்பை கர்த்தர் உயர்த்தி அதிபதியாய் சபலப அதிகாரியாய் அல்லேலூயா மாற்றினார பாருங்க. எகிப்து தேசம் முழுதுக்கு ஒரு அதிகாரியாக்கினார். அல்ல இல்லை, அதிகாரம் ஃபுல்லாக வாசிக்கிறது அழகாக இருக்கு பாருங்க. முத்திர மார்த்தக என்ன செய்றாரா, முத்திர மார்த்த கழட்டி யோசேப்பு கையில் கொடுக்காரு, வெள்ளி வஸ்திரங்களை கொடுக்காரு, பொன் சரப்பணி அவர் கழுத்தில் தரிக்காரு, ரெண்டாயிரத்தில் ஏற்றி தன்னிரண்டு பணிங்கன்னு சொல்லி என்ன செய்றாரு, எகிப்து தேசம் முழுவதுக்கும் அதிகாரியாக உங்களே கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். அல்லேலூயா. உங்கள் பிள்ளை திருமணம் பண்ணுறதுக்கு வழி இல்லாமல் இருக்கலாம். கர்த்தர் ஒரே நாளில் யோசேப்பை உயர்த்தினது போல உங்கள் பிள்ளைகளை உயர்த்துவார். அல்லேலூயா. வியாதி சுகமாகும். நேற்று சிறை வஸ்திரம், இன்னைக்கு ராஜ வஸ்திரம் உடுத்தி கொண்டார். கர்த்தர் கொடுத்தாரு பாருங்க. அல்ல இல்லை, இன்னைக்கு நீங்கள் அனுபவிக்கிற பாடுகளை கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். எதற்காக? உங்களோட ஆசீர்வாதம் உங்கள் பேரை பெருமைப்படுத்த, உங்களை அதிகாரியை மாற்ற, இழந்து போன வேலையை கொடுக்க, இழந்து போன அவமானத்துக்கு போல வெட்கத்தில் வெட்டுவான பலனை கொடுக்க.
காரணமில்லாத காயங்கள், காரணமில்லாத வேதனைகள், ஆமென், தூக்கி தூரப்பட்ட காரியங்கள், தள்ளப்பட்ட காரியங்கள், ஒதுக்கப்பட்ட காரியங்கள், வேதனைப்பட்ட காரியங்கள், அழுத காரியங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். வடிக்கிற கண்ணீர் இயேசுவுக்கு தெரியும். நாலு சூழலுக்கு வந்து வடிக்கிற கண்ணீர் இயேசுவுக்கு தெரியும். கண்ணீரை கர்த்தர் துடைக்க வருகிறார். கர்த்தர் பேரை பெருமைப்படுத்துகிறார். சோர்ந்து போகாதங்க. அக்னி இறங்கட்டும், அக்னி இறங்கட்டும், அக்னி இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும் இயேசப்பா. சோர்ந்து போனவர்களை பலப்படுத்தும். உள்ள பிள்ளைகளை ஆசீர்வதித்து பேரை பெருமைப்படுத்தும் ஆண்டவரே. இந்த காலை வேளை எழும்பி செபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாவத்தை மன்னிங்க, சாபத்தை மன்னிங்க, மந்திர தந்திரம் எல்லாம் எரியட்டும், எரியட்டும். எல்லா கட்டுகளையும் ஒட்டைக்க, கணவன் மேலே, மனைவி மேலே, பிள்ளைகள் மேலே, வீட்டில் போட்ட எல்லா கட்டுகளையும் இயேசுவின் நாமத்தில் உடைவதாக. மரணக்கட்டு, பாதாளக்கட்டு உடைவதாக இயேசப்பா, உடைவதாக ராஜா. நீ கூடவே இருக்கீங்கப்பா பிள்ளைகளோட கூட. பிள்ளை சோர்ந்து விடக்கூடாதுப்பா. சோர்ந்து போகாத பலப்படுத்தும், திடப்படுத்தும். வியாதியை தூக்கி எட்டும், கடனை தூக்கி எடுப்பீராக. அவன் வீட்டில் உலாவுங்கப்பா, உலாவுங்கப்பா. தானியேல் கூட இருந்தீங்கப்பா, யோசேப்பு கூட இருந்தீங்கப்பா, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ கூட இருந்தீங்கப்பா. பெரிய பெரிய காரியங்களை செய்து அம்மேன் அல்லேலூயா உயர்த்தி ஆசீர்வதித்த தகப்பன் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. என்ன நிலைமை இருந்தாலும் தூக்கி எட்டுங்க ஏசப்பா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக்கொள்ளும், ஆசீர்வதியும். தூதர் சேனைகள் இறங்கட்டும், அக்கினி ரதங்கள், அக்கினி குதிரைகள் இறங்கட்டும். வாத கூடாரத்தை அணுகக்கூடாது ஏசப்பா. பலத்த பாதுகாப்பு இறங்கும். ஒரு மகிமையின் மேகம் இந்த குடும்பங்களை மூடட்டும். பரிசுத்தாவியின் மேகம் குடும்பங்களை மூடட்டும். புது வழி திறக்கப்படட்டும். காலை தோறும் உம்முடைய கிருபை புதியது, புது கிருபை கொடுங்க, புது ஆசீர்வாதத்தை கொடுங்க ராஜா. இந்த நாள் முழுவதும் பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.